Hi friends, B S four நடைமுறைப்படி புது Bike வாங்க போகிறவங்களுக்கான ஒரு விஷயத்தை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சிவப்பு பாக்ஸை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்தி எங்களுடைய வீடியோக்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. B S three நடைமுறை இருந்த வரைக்கும் புது Bike ஒருத்தர் வாங்க போகிறார் அப்படின்னா போன அன்னைக்கே பைக்கை கையில் வாங்கிட்டு வந்துடுவார். ரெண்டு நாள் கழித்து ரிஜிஸ்டர் பண்ணி தருவாங்க, அஞ்சு நாள் கழிச்சும் பண்ணி தருவாங்க, பத்து நாள் கழிச்சும் பண்ணி தருவாங்க. அப்போ அது ஒரு பிரச்சனையாக இல்லை. ஆனால் B S four நடைமுறை வந்த பிறகு ரூல்ஸ் படி Bike வாங்க போகிறீங்க அப்படின்னா Showroom இல் டிவிஎஸ் வாங்க போகிறீங்க, அப்பாச்சியில் பஜாஜில் வாங்க போகிறீங்க, இல்லை ஹீரோவில் வாங்க போகிறீங்க, ஹோண்டாவில் வாங்க போகிறீங்க அப்படின்னா முதல்ல எடுத்தோன்னா பைக்கை ரிஜிஸ்டர் பண்ணி தான் அந்த Showroom டீலர் உங்கள் கையில் கொடுக்கணும். இதுதான் நடைமுறை. ஆனால் ஒரு ஷோரூமை பொறுத்த வரைக்கும் ஒருத்தரோ இல்லை ரெண்டு பேரோ மட்டும்தான் RTO செக்ஷனில் இருப்பாங்க. அவங்க எந்த வேலையில் இருப்பாங்க அப்படின்னா இதற்கு முன்னாடி Bike வாங்கினவங்க அந்த பைக்கை ரிஜிஸ்டர் பண்ணுற வேலையை அலைஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. அதனால் ஷோரூமில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பைக்கை நீங்கள் எடுத்துகிட்டு போயிருங்க, நாளைக்கு ரிஜிஸ்டர் பண்ணித்தரோம், ரெண்டு நாள் கழித்து பண்ணித்தரோம், நாலு நாள் கழித்து பண்ணித்தரோம், இந்த மாதிரி சொல்லுவாங்க. நீங்களும் பைக்கை கையில் வாங்கிட்டு வந்துடுவீங்க. பிரச்சனை என்ன அப்படின்னா அங்கங்கே எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே RTO செக்ஷனை சேர்ந்த ஆஃபீஸர்ஸ் ரிஜிஸ்டர் அப்படின்னு ஸ்டிக்கர் ஒட்டி வர எல்லா பைக்கையும் பிடிக்கிறாங்க. பிடிச்சி Bike ரிஜிஸ்டர் ஆகிடுச்சா அப்படின்னு கேட்குறாங்க. ரிஜிஸ்டர் ஆகலை அப்படின்னு சொன்னால் ஸ்பாட்லேயே ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஃபைன் போடுறாங்க. ஃபைன் போடுறது மட்டும் இல்லாமல் உங்கள் பைக்கையும் வாங்கிட்டு போயிடுவாங்க. RTO ஆஃபீஸில் போய் நிப்பாட்டிடுவாங்க. அதன் பிறகு நீங்கள் ஃபைன் கட்டி ஷோரூமில் பேசி அதன் பிறகு ரிஜிஸ்டர் பண்ணி தான் Bike எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்கும். இந்த மாதிரி சுச்சுவேஷன் உங்களுக்கு நடந்தாலோ இல்லை உங்களுடைய நண்பர்களுக்கு நடந்தாலோ டென்ஷன் ஆகாதீங்க, ஃபைன் நீங்கள் கட்டாதீங்க. RTO ஆஃபீஸர் கிட்ட நான் பைக்கை வாங்கினேன், ஷோரூமில் ரிஜிஸ்டர் ரிஜிஸ்டர் பண்ணி தரலை அப்படின்னு சொல்லிடுங்க. நீங்கள் எக்காரணத்தை கொண்டு ஃபைன் கட்டாதீங்க. ஷோரூமில் போய் பேசுங்க, ஏன் ரிஜிஸ்டர் பண்ணாமல் என்கிட்ட கொடுத்தீங்க, ஃபைன் கட்டி வண்டியை வாங்கி கொடுங்க அப்படின்னு அவங்கக்கிட்ட போய் சொல்லி அவங்கள ஃபைன் கட்டி வண்டியை வந்து வாங்கி கொடுக்க சொல்லுங்கள். அதே மாதிரி ரிஜிஸ்டர் பண்ணதோட மட்டும் இல்லாமல் ரிஜிஸ்டர் பண்ணதோட ஷோரூமோட வேலை முடிஞ்சிருச்சுன்னு அவங்க கண்டுக்கவே மாட்டாங்க. ரிஜிஸ்டர் பண்ண உடனே உங்களுக்கு பைக்குக்கு எந்த நம்பர் வேணும், ஃபேன்சியாக நம்பர் வேணுமா, இல்லை பிடிச்ச நம்பர் வேணுமா, இல்லை தற்சமயம் ஓடிக்கிட்டு இருக்க நம்பரில் ஏதோ ஒரு நம்பர் சூஸ் பண்ணிக்கிறீங்களா, இந்த மாதிரி நம்பர் விஷயத்தையும் அடுத்த ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே முடித்து உங்களுடைய பைக்குக்கு நம்பரையும் வாங்கிருங்க. அதனால இனிமேல் B S four நடைமுறைப்படி Bike வாங்க போகிறவங்க இந்த Registeration விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஷோரூமில் டீலர்கிட்ட தெளிவாக பேசிடுங்க. Registeration Registeration பண்ணாமல் கொடுத்தா என்ன ஆகும், எனக்கு பண்ணி கையோடே கொடுங்க, பண்ணாமல் கொடுத்தா ஃபைன் நீங்கள் தான் கட்டணும், இந்த மாதிரி விஷயங்களை நல்லா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் Bike வாங்குங்க. இந்த வீடியோவை பற்றின உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.